ஹலோ மக்களே, welcome back to the football Odessey Tamil. இந்த கான்டென்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. Because நம்ம செவன் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி போயிட்டு இருக்கோம். தௌசண்ட்க்கு இன்னும் ரொம்ப தூரத்தில் இல்லை. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நியர்லி சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்ட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because அப்போ தான் நான் போடுற எஃபோர்ட் வந்து இன்னும் நிறைய ஆடியன்ஸ்க்கு போகும், இன்னும் நிறைய ஆடியன்ஸ்க்கு வந்து ரீச் ஆகும். ஸோ நம்ம கம்யூனிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகும். லைவ் சேட்லாம் நான் உங்க கூட பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் தான் லைவ் சேட்டில் வந்து நிறைய பேர் வருவீங்க. ஸோ நானும் என்னோட கருத்துக்கள் அண்ட் உங்களோட கருத்துக்கள்லாம் சேர்ந்து பேசி நம்ம வந்து கொஞ்சம் ஃபுட்பாலை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே பேசி அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. அண்ட் இந்த கான்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Premier Leagueல லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தான் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் பில்லியன் வந்து செலவு பண்ணி அந்த Premier League ரெக்கார்டு வந்துச்சு. இருக்கு ஒரு லீகில் இவ்வளோ செலவு பண்ணி அந்த ட்ரான்ஸ்ஃபர் விண்டோவில் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Premier League தான் two point three six billion. But அதையே நம்ம இந்த சீசன் வந்து twenty five to twenty six சீசனில் நம்ம வந்து சர்பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த சம்மர் ட்ரான்ஸ்ஃபர் விண்டோவில் மட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பில்லியனுக்கு மேலே நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கோம் Premier Leagueல. ஸோ இது ஒரு பெரிய பெரிய நம்பர். ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபர் ரேங்கிங் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, bro Premier League transfer ranking போடுங்க, பிளேயர் ட்ரான்ஸ்ஃபர் ரேங்கிங் போடுங்கன்னு சொல்லிட்டு. But one fifty five players வந்து Premier Leagueல மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க. ஸோ நம்ம அதை வந்து போட முடியாது, ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, Premier League கிளப்ஸ் வந்து எந்த அளவுக்கு அவங்களோட ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணியிருக்காங்க அதை வந்து நான் வந்து ஒன் டூ டுவெண்ட்டியில் வந்து ரேங்கிங் பண்ண போகிறேன். ஸோ டுவெண்ட்டிலேருந்து நம்ம வந்து ஒன்றுக்கு போகலாம். ஸோ அதில் டுவெண்ட்டீன்த் கிளப். இன்னொரு விஷயம், இது வந்து Premier League டேபிள் ரேங்கிங் கிடையாது. நான் இந்த ரேங்கிங் வச்சு சரி விக்கி வந்து டேபிளில் ரேங்கிங் பண்ணிட்டான், இந்த டுவெண்ட்டி நைன்டீன் எயிட்டீன் இவங்க தான் வந்து ரெலிகேட் ஆக போகிறாங்க, இவங்க தான் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு கிடையாது. இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரேங்கிங். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி கிளப்ஸுமே நான் வந்து ரேங்க் பண்ண போகிறேன். இதுவே பிளேயரை ரேங்க் பண்ணேன் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் பிளேயர்ஸ்க்கு வந்து ரேங்க் பண்ண முடியாது. ஸோ கஷ்டமாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி கிளப்ஸுங்கிறதுனால ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். Because கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிளேயர்ஸை பற்றி நான் அதிகமாக பேசாமல் கிளப்ஸ் பற்றி பேசியிருப்பேன் அண்ட் அவங்களோட ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பற்றி பேசியிருப்பேன். ஸோ வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள் அண்ட் ஆல்சோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கிளப் நம்ம வந்து ஃபுல்லம்க்கு போயிடலாம். Because Fulham வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, டுவெண்ட்டி கிளப் ஃபுல்லம். அவங்களோட மேனேஜர் வந்து லாஸ்ட் வீக்கெண்டில் என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, இந்த பிளேயர்ஸ் வந்து எனக்கு வந்து போதுமான அளவுக்கு இல்லை, காம்படேட் பண்ணுற அளவுக்கு Premier Leagueல சர்வை பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து இந்த பிளேயர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை சொல்லியிருந்தான். ஸோ என்னை கேட்டிங்க அப்படின்னா அது ரொம்பவே ஒரு ஹார்ஷான ஒரு ட்ரூத் தான் நம்ம சில்வா வந்து சொல்லியிருந்தது. ஸோ அதனால் கெவின் வந்து சத்தார் ஷக்தார் டொனஸ்லேருந்து வாங்கியிருக்காங்க, உக்ரைனியன் கிளப். நம்ம முட்ரிக் வந்து Chelsea யை வாங்கியிருந்தாங்க இல்லையா, ஹண்ட்ரட் மில்லியன் செலவு பண்ணி ஒரு ஃப்ளாப் ஆன பிளேயர். அவனை அந்த கிளப்லேருந்தே கெவின் ஒருத்தன் வந்திருக்கான். பட் இது வந்து ஃபார்ட்டி மில்லியன் தான், டுவெண்ட்டி டூ ஏஜ் ஆகுது, பிரேசில் பிளேயர். இவனை வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா one of the best upcoming dribblers in the world அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனோட ஹைலைட்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் எஃபிஎல்லாம் ப்ளே எஃபிஎல்லாம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா இவனை வந்து வாங்கி போடலாம். ஸோ நல்ல ஒரு பிளேயர், நல்ல ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய பிளேயர். நான் இவனை பார்க்கறதுக்கு ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கேன். அண்ட் ஆல்சோ வந்து அசாரான ஒரு பிளேயர் வந்து பேன் மியூனிக்லேருந்து லோனில் வாங்கியிருக்காங்க, ஃபோர் மில்லியன் லோன் ஃபீஸ்.
ஸோ நல்ல பிளேயர் நான் நினைக்கிறேன். எயிட்டீன் ஏஜ் தான் ஆகுது, ஒரு சென்டர் ஃபார்வர்ட். அப்புறம் லெக்கவுண்டே ஒரு reserve goal keeper five hundred K கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் சாமுவேல் சுகுவேசே அவனை வந்து ஏசி மிலான்லேருந்து லோனில் வாங்கியிருக்காங்க. லோன் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது, லோனில் வாங்கியிருக்காங்க. அண்ட் சீசன் லாங் லோன் தான். ஸோ ஃபுல்லம் வந்து அந்தளவுக்கு எதுவும் பண்ணல Premier League இல். அவங்க அந்தளவுக்கு சேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரஸ் பெராரா வந்து போயிருக்கான். ஸோ அது கொஞ்சம் நல்ல விஷயம் இல்லை அவங்களுக்கு. அண்ட் ஆல்சோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன்த் பிளேஸில் நம்ம பிரென்ஃபோர்ட். எல்லாருக்குமே தெரியும் பிரென்ஃபோர்ட் வந்து தாமஸ் ஃப்ராங்க் வந்து ஸ்பர்ஸ்லேருந்து கிளம்பிட்டான், ஃபஸ்ட்டே கிளம்பிட்டான் தாமஸ் ஃப்ராங்க் நம்ம மேனேஜர். அதுக்கப்புறம் எம்பூமோ வந்து நம்ம யுனைடெட் கிளம்பி வந்துட்டான். அப்புறம் சீசன் ஃபுல்லாகவே நம்ம வீசா வந்து சண்டை போட்டு ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணி நம்ம நியூ காசலுக்கு போயிட்டான். சரி, இந்த காசுலாம் வச்சு எதாவது பண்ணுவானுங்கன்னு பார்த்தா வாங்கியிருக்காங்க. அவுட்டாரான ஒரு பிளேயர் வந்து போர்ன்மந்த்லேருந்து ஃபார்ட்டி டூ மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. Twenty three age left winger எம்பூமோக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வாங்கியிருக்காங்க. அப்புறம் நம்ம மிலாம்போன்னு சொல்லிட்டு ஃபைனூர்லேருந்து ஒரு அட்டாக்கிங் மிட்ஃபீல்டர் வாங்கியிருக்காங்க. டுவெண்ட்டி மில்லியன் கொடுத்து அவனுக்கும் டுவெண்ட்டி ஏஜ் தான் ஆகுது. ஸோ ஏஜ் வைஸ் வந்து நல்லாவே இது பண்ணிட்டு இருக்காங்க. பிரென்ஃபோர்டாக இருக்கட்டும், நம்ம ஃபுல்லாமாவாக இருக்கட்டும், ஏஜ் வைஸ் நல்லா சைனிங் தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரண்டிலாலேருந்து கியோடேன்னு சொல்லிட்டு ரைட் பேக் ஒருத்தன் டுவெண்ட்டி ஏஜில் வாங்கியிருக்காங்க. சிரியா பிளேயர் செவன்டீன் மில்லியன் தான் வாங்கியிருக்காங்க அவங்கள. கெலஹர் வந்து Liverpool லேருந்து ஒரு second goal keeper fourteen million கொடுத்து வாங்கியிருக்காங்க. கெலஹருக்கு ஃபோர்டீன் மில்லியனா அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா அவன் Liverpool க்கு அதிகமாக ப்ளே பண்ணதே இல்லை. கேரபா கிளப்பு கூட அதிகமாக ப்ளே பண்ண வைக்க மாட்டானுங்க. ஸோ என்னன்னு தெரியல. அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரான்ஸ்ஃபர்ஸ் தான். அண்டு எஸ்பெஷலி நம்ம ஜார்டன் ஹெண்டர்சன், அவன் வந்து Premier League எக்ஸ்பீரியன்ஸ் Liverpool ஓட ஒரு கிளப் லெஜெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜார்டன் ஹெண்டர்சன் வந்து இப்போது நம்ம பிரென்ஃபோர்டுக்கு வந்திருக்கான். அந்த லீடர்ஷிப் கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால ஸோ நைன்டீன் தான் நான் கொடுப்பேன். Because அந்தளவுக்கு ட்ரான்ஸ்ஃபர்ஸில் அவங்க எதுவும் பண்ணல. ஸோ எஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு எயிட்டீன்த்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Burnley, one of the promoted teams Premier League இல். இவங்க வந்து சர்வே பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. Because transfers பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி மில்லியன்ட்ட செலவு பண்ணியிருக்காங்க மொத்தம் டோட்டலாகவே. அதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒக்கச்சூக்குன்னு சொல்லிட்டு Chelsea லேருந்து டுவெண்ட்டி எயிட் மில்லியன் கொடுத்து ஒரு டிஃபென்சிவ் மிட்ஃபீல்டர் வாங்கியிருக்காங்க. டுவெண்ட்டி ஒன் ஏஜ் தான் அவனுக்கு. Chelsea வந்து one of the best selling clubs நம்மளுக்கு தெரியும். ஸோ அங்கேருந்து ஒருத்தன் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் நம்ம அர்மாண்டோ ப்ரோஹான்னு சொல்லிட்டு Chelsea லேருந்து ஒரு பிளேயர், ஒரு ஸ்ட்ரைக்கர், லாஸ்ட் சீசன் வந்து இன்ஜுரிலாம் அவனை விளையாட முடியல. ஸோ அவனை டுவெண்ட்டி த்ரீ மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க ஒன்ஸ் அகைன் Chelsea. அப்புறம் மறுபடியும் Chelsea லேருந்து நம்ம ஹம்ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்டீன் மில்லியன் கொடுத்து twenty two age old left back வந்து வாங்கியிருக்காங்க. Chelsea லேருந்து நிறைய பிளேயர் வாங்கிட்டு வந்திருக்கானுங்க, மூணு பிளேயர் வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. அப்புறம் நம்ம லாசியோவிலேருந்து சவுமான்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் மில்லியன் கொடுத்து ஒரு ரைட் விங்கர். அண்ட் பேர்ன்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு transfer window, ப்ரொமோட் ஆகிட்டு Premier League இல் எப்படியாச்சும் சர்வைவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட Premier League இல் ஒரு Premier League எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸே நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாம்பியன்ஷிப் சாம்பியன்ஷிப் கிளப் மில்வால்லேருந்து ஃப்ளெமிங்கை வாங்கியிருக்காங்க, ஒரு சென்டர் ஃபார்வர்ட் எயிட் மில்லியன் கொடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெனிஃபிக்காலேருந்து ஒரு பிளேயர் வந்திருக்கான், இப்ஸ்விச்லேருந்து, மேன் சிட்டிலேருந்து, நியூ காசல்லேருந்தெல்லாம் ஃப்ரீ ஏஜென்ட் வந்திருக்காங்க. எஸ்பெஷலி கைல் வாக்கர் வந்து மேன் சிட்டிலேருந்து பேர்ன்லிக்கு வந்திருக்கான். ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். கைல் வாக்கர் வந்து கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான். பட் என்னென்னு பார்க்கணும். நம்ம யுனைடெட் கூட நல்லா தான் நல்லா தான் ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம லைவில் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ யா நல்லா தான் ப்ளே பண்ணான். ஒரு பெனால்ட்டி வந்திருக்க வேண்டியது, பட் கொடுக்கல. ஸோ எஸ், அதனால் நான் பேர்ன்லிக்கு வந்து எயிட்டீன் எயிட்டீன்த் பிளேஸ் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு சர்வே ஆவாங்கன்னு நினைக்கிறேன் Premier League இல். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வூல்ஸ், வூல்வர்ஹாம்ப்டன் மேனேஜர் அப்படியே தான் இருக்கான். ஏன்னா லாஸ்ட் சீசனில் தான் சாக் பண்ணாங்க ஒரு மேனேஜர், அப்புறம் ஒரு மேனேஜர் வந்தான். பட் என்ன ஒரு ஆச்சரியமா நானே எதிர்பார்க்கல. Because நம்ம ஜார்ஜன் ஸ்டான் லாசன் ஒரு பிளேயர் வந்து வூல்ஸில் வந்து ஒரு சென்டர் ஃபார்வர்ட் இருப்பான், ஒரு ஸ்ட்ரைக்கர் இருப்பான், ஒரு நார்வே ஸ்ட்ரைக்கர், ஹாலண்ட் மாதிரி இருப்பான் பார்க்குறதுக்கு. அவனை வந்து டுவெண்ட்டி த்ரீ மில்லியன் கொடுத்து இந்த வருஷம் தான் அவனை வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் வந்து லோனில் இருந்தான். நான் வந்து வூல்ஸ் பிளேயர் நினச்சிட்டு இருந்தேன். Because new கேசல்லாம் வந்து வூல்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. பட் போன வருஷம் தான் வந்து நம்ம La Liga club La Liga club Celta de வீகோலேருந்து நம்ம லாசனை வூல்ஸ் வந்து பெர்மனெண்ட்டாக சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு கேட்கும் போது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆர்கோடாரே அண்ட் ஃபெல் லோப்பஸ் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் சைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் நல்ல சைனிங்ஸ் தான் வூல்ஸ். பட் அந்தளவுக்கு ஒரு சைனிங்ஸ் சேனல் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவனுக்கு வந்து ஒரு லோயர் மிட் டேபிள் கிளப் தான், இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் நான் அவங்களுக்கு வந்து செவன்டீன்த் பிளேஸ் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் பிளேஸில் நான் நியூ கேசலுக்கு கொடுக்குறேன். என்ன ப்ரோ சிக்ஸ்டீன்த் பிளேஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள் ஏன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. Because Nico Woltemade eighty five million கொடுத்து வாங்கியிருக்காங்க. எக்ஸாக்ட்லி ஈசாக்கு முன்னாடியே வாங்கிட்டாங்க. ஈசாக்கு அப்புறம் வாங்கினது தான் நம்ம வீசா. ஆந்தனி எலங்கா ஒரு நல்ல பை சிக்ஸ்டி ஒன் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க நாத்திங்கம் ஃபாரஸ்ட்லேருந்து. அப்புறம் வீசா வந்து பிரென்ஃபோர்ட் கிட்டேருந்து ஃபிஃப்டி செவன் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. Ramsey, Jacob Ramsey and Malik Thiaw and Aaron Ramsdale Cordero ஒரு ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபர், எயிட்டீன் ஏஜ் தான் ஆகுது அவனுக்கு. லலிகா டூலேருந்து வந்திருக்கான். என்ன கேட்டிங்கன்னா ஒரு மோசமான ஒரு ஸ்பெண்டிங் நான் சொல்லுவேன். எல்லாமே சவுதி மணி தான், அவனுக்கு ஆயில் மணி தான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் மோசமான ஸ்பெண்டிங். நிக்கோ வால்டமார்ட்டுக்கு எயிட்டி ஃபைவ் மில்லியன், ஒரு செவன்ட்டி மில்லியன் கொடுத்துருக்கலாம், ஃபிஃப்டி மில்லியன் அதிகமாக கொடுத்துருக்கானுங்க. அண்ட் ஆந்தனி எலங்கா ஒரு நல்ல buy sixty one million because Premier League proven. E V Wissa Premier League proven one of the best strikers in Premier League அப்படின்னு நான் நானும் சொல்லுவேன். Because யுனைடெட்மே பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஃபிஃப்டி செவன் மில்லியன் கொடுத்து தேர்ட்டி இயர் ஓல்டு ஸ்ட்ரைக்கர் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. Because Harry Kane மாதிரியான ஒரு பிளேயர்லாம் நீங்கள் வந்து நைன்ட்டி மில்லியன் கொடுத்து பேன் பண்ணிக்கு வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வேறு பேச்சு. But Wissa fifty seven million என்னதான் உங்களுக்கு உங்கள் உன் உன் கிளப்புக்கு மட்டும் தான் ப்ளே பண்ணணும்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கான். பட் நீங்கள் என்னடான்னா ஃபிஃப்டி செவன் மில்லியன் கொடுத்து வாங்கிட்டு வரீங்க. Liverpool க்கு ஈஸியாக கணக்கு தான். ஸோ இந்த மாதிரியான செலவு பண்ணியிருக்காங்க. பட் ஜேக்கப் ராம்சே ஒரு ஸ்மார்ட்டான சைனிங். ஆஸ்டன் வில்லாலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஸ்மார்ட்டான சைனிங். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணதுனால உங்களுக்கு சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன்த் பிளேஸ் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா காசை வந்து வாரி இறைச்சிருக்கானுங்க. ஸோ அந்த காரணத்தினால தான். அண்ட் ஆல்சோ அந்த அளவுக்கு அவனுங்க ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணுவாங்கன்னு தெரியல. So let's wait and see. Isak போனது கூட அவங்களுக்கு ஒரு பெரிய ட்ராபேக். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன்த் பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிறிஸ்டல் பேலஸ். போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மைக்கேல் ஆல்சே போனான். இந்த வருஷம் எஸே போயிருக்கான். அண்ட் ஆல்சோ நம்ம வாட்டனும் போக வேண்டியது, பட் போகலை.
எசேவை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எரமி பீனோ, அவன் வந்து தேர்ட்டி மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. டுவெண்ட்டி டூ ஏஜ், வில்லாரியிலேருந்து வந்திருக்கான், நல்ல பிளேயர். கேன்வர்ட்னு சொல்லிட்டு தோலஸ் ஃப்ரான்ஸ்லேருந்து ஒருத்தன் வந்திருக்கான், twenty three million, nineteen age தான் ஆகுது. அப்புறம் போனா சோசான்னு சொல்லிட்டு அயாக்ஸ்லேருந்து டூ மில்லியன் கொடுத்து ஒரு left back, twenty seven age old, ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் யூத் ரெண்டும் கலந்து வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப போகாமல். அப்புறம் ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபரில் வந்து நம்ம பெனிட்டஸ், அப்புறம் கிறிஸ்டானத்தோஸ், ஊச்சே சென்டர் ஃபார்வர்ட், இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வாங்கி அவங்க வந்து ரொம்ப அந் வாவ் சைனிங்ஸ் பண்ணல. ஏன்னா யூரோப்பா லீக்கில் இருக்காங்க அண்ட் இல்லை இல்லை கான்ஃபரன்ஸ் லீக்கில் இருக்காங்க, யூரோப்பா லீக்கில் இல்லை அந்த கேஸ் போனதுனால. ஸோ நல்ல சைனிங்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். பட் அந்த யூரோப்பா லீக்லேருந்து கான்ஃபரன்ஸ் லீக் போனதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட்னால அந்த சைனிங்ஸ் அவ்வளோ பண்ணலையா என்னன்னு சொல்லிட்டு தெரியலை. ஸோ ஃபிஃப்டீன்த் பிளேஸ் தான் நான் கொடுக்குறேன். அந்தளவுக்கு வாவ் சைனிங்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை. ஸோ மிட் டேபிள் கிளப் தான். ஸோ அந்தளவுக்கு நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. எந் எந்த மாதிரி ப்ளே பண்ணுறாங்கன்னு பார்க்கணும், எஸ்பெஷலி நம்ம எஸ்ஐ இல்லாமல். So let's wait and see. Then next நம்ம யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் பிளேஸில் நம்ம Bournemouth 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 season ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹூசன் போயிட்டான். அப்புறம் ஜாபன்ட்ரி வந்து பிஎஸ்ஜிக்கு போயிட்டான். அப்புறம் கேர்கஸ் வந்து Liverpool Liverpool போயிட்டான். அப்புறம் அவங்களோட இன்னொரு ஒரு பிளேயர் ஒருத்தன் செமென்யோ, அவன் வந்து போகிறதா இருந்தான். பட் கடைசியில் போகல, கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டான். பட் நல்ல பிளேயர் சைன் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா டியாகிட்டே நம்ம லெல்லேருந்து சைன் பண்ணியிருக்காங்க தேர்ட்டி ஃபைவ் மில்லியன். அப்புறம் பெட்ரோவிச் Chelsea லேருந்து ஒரு twenty eight million. One second Chelsea goal keeper man. பெட்ரோவிச்லாம் play பண்ணி நான் Chelsea க்கு பார்த்ததே இல்லை. பட் டுவெண்ட்டி எயிட் மில்லியனுக்கு வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஒரு twenty five year old goal keeper. Ben Doak அவனை பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்களேன், நம்ம மேன் யுனைடெட் வந்து சைன் பண்ண பிளேயர் எத்தனை மில்லியனுக்கு போனாங்க? டுவெண்ட்டி த்ரீ மில்லியனுக்கு வாங்கினாங்க. அவன் வந்து அவ்வளோ பெரிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிற பிளேயர், டுவெண்ட்டி த்ரீ ஏஜ், அடுத்த கோர்த்தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் பெட்ரோவிச் பாருங்கள், twenty eight million man, twenty five year old, Premier League ல விளாண்டுருக்கான். பட் அந்த அளவுக்கு விளாண்டதில்லை Chelsea க்கு. டுவெண்ட்டி எயிட் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. பட் ஃபஸ்ட் டீம் பிளேயர் தான் நினைக்கிறேன் போன்மந்த். ஆமாம், கெப்பா வந்து மறுபடியும் Arsenal உக்கு போயிருக்கான். ஸோ அதனால் ஃபஸ்ட் டீம் பிளேயர் தான் பெட்ரோவிச். தென் பென் டாக் வந்து Liverpool லேருந்து twenty three million, ninety age old, ஒரு ரைட் விங்கர். அப்புறம் அட்லி, அப்புறம் வாங்கியிருக்காங்க லோன் லோன்லலாம் வாங்கியிருக்காங்க. பட் அகாடமிலேருந்து நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. பட் போன்மந்த் வந்து இத்தனை இத்தனை பிளேயர்ஸை லோஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி அவங்க கேர்க்கஸை லோஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் ஹூய்சனை லோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரி ப்ளே பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். ஸோ நான் அவங்களுக்கு ஃபோர்டீன்த் பிளேஸ் கொடுக்குறேன். ஏன்னா கொஞ்சம் டீசெண்டான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ், அதனால் நான் உங்களுக்கு ஃபோர்டீன்த் பிளேஸ் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த்தில் யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வெஸ்ட் ஹாம். நல்ல நல்ல சைனிங்ஸ் பண்ணியிருக்காங்க. Because நம்ம மத்தாயஸ் ஃபெர்னாண்டஸ்னு ஒரு பிளேயர் வந்து சவுத் ஆம்டன்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. நல்ல சைனிங் இது. டுவெண்ட்டி ஒன் ஏஜ் ஓல்டு தான் அவனுக்கு, சென்டர் மிட்ஃபீல்டர். அப்புறம் டோடிபோ லாஸ்ட் இயர் வந்து வெஸ்ட் ஹாமில் வந்து லோனில் இருந்தான். அவனே இப்போ பெர்மனெண்ட்டாக ஃபார்ட்டி மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க ஓஜிசி நைஸ்லேருந்து. அப்புறம் டியோஃப் வாங்கியிருக்காங்க டுவெண்ட்டி டூ மில்லியன். அப்புறம் டுவெண்ட்டி மில்லியனுக்கு ஹேமாசன். ஒரு நல்ல டீசெண்டான ஒரு transfer window அவங்களுக்கு. ஸோ நான் எஸ் எஸ்பெஷலி நான் எந்த சைனிங் வந்து எதிர்பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மத்தாயஸ் ஃபெர்னாண்டஸ் சென்டர் மிட்ஃபீல்டர் சவுத் ஆம்டன்லேருந்து வந்திருக்கான். எஸ், சவுத் ஆம்டன் வந்து ரெலிகேஷன் ஆயிருக்காங்க. ஸோ அதனாலேயே ஃபார்ட்டி ஃபோர் மில்லியனுக்கு அவங்க வந்து ஃபினான்ஷியல் இதில் இருந்தாங்க. ஸோ அதனால் விற்றுருக்காங்க. ஸோ தேர்ட்டீன்த் பிளேஸ் வெஸ்ட் ஹாமுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். தென் லீட்ஸ் யுனைடெட் மறுபடியும் இன்னொரு ஒரு ப்ரொமோட்டர் டீம். இவங்களும் வந்து சர்வை பண்ணணும்னு சொல்லிட்டு நல்ல நல்ல சைனிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் மில்லியனுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த எல்லா இதுவும் சேர்த்து. பட் எயிட்டி மில்லியன் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டன் ஸ்டாச் ஒரு defensive midfielder, twenty six year old, அவனை வந்து டுவெண்ட்டி மில்லியன் சைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஓக்கஃபோ ஏசி மிலான்லேருந்து நைன்ட்டி மில்லியன். அப்புறம் பிஜோல் உடினஸ்லேருந்து eighteen million, Lucas Perri sixteen million. அப்புறம் டாமினிக் கல்வர்ட் லிவன் அவனை வந்து ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபரில் வாங்கியிருக்காங்க. எவர்டனில் வந்துருந்தான். யுனைடெட் கூட ஒரு பேச்செலாம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் லூக்கஸ் மேச்சா அவனை வந்து ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபரில் வாங்கியிருக்காங்க. அண்ட் வூல்ஸ்பர்கில் இருந்த ஒரு பிளேயர். ஸோ நல்ல ஒரு சைனிங்ஸ், நல் ஒரு டீசெண்டாக Premier League இல் சர்வே பண்ணுற அளவுக்கான ஒரு சைனிங்ஸ், ப்ரூவான சைனிங்ஸ். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஓக்கஃபோர் அண்ட் ஸ்டாச்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரூவன் பிளேயர்ஸ். நெக்ஸ்ட் யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க. சேம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லீட்ஸோட அகாடமிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அவனும் ஒரு டேலண்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ப்ரூவன் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எஸ்பெஷலி நம்ம பியோலும் உடனேஸில் நல்ல நல்ல பிளேயர் தான் அவன். சென்டர் பேக்கில் வந்து சூப்பராக ப்ளே பண்ணுவான். ஏஜ் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா twenty five, twenty six, twenty seven இந்த ஏஜுக்குள்ளே தான் சைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அந்த தேர்ட்டிக்கு மேலே போகல, அந்த டுவெண்ட்டி ஒன், டுவெண்ட்டி டூ அந்த மாதிரியும் போகல, அந்த ப்ரைம் ஏஜில் இருக்க மாதிரி போயிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ட்ரான்ஸ்ஃபர் அப்ரோச் இது. ஸோ நெக்ஸ்ட் லெவன்த் பிளேஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்டன் வில்லா. ஒன்ஸ் அகேன் நம்ம உனாய் எமரி வந்து சாம்பியன்ஸ் லீக் ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணியிருக்காப்புல. அது ஏன் அப்படின்னா நம்ம எமி மார்டினோஸ் வந்து கடைசி நேரத்தில் யுனைடெடோட ரெட் கார்டு வாங்கினதுனால. ஸோ அதனாலே அவங்களோட ட்ரான்ஸ்ஃபர் பட்ஜெட் வந்து அடி வாங்கியிருக்கு. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மில்லியனா சும்மாவா சாம்பியன்ஸ் லீக்கில் ஃபினிஷ் பண்ணால் ஹண்ட்ரட் மில்லியன் உங்களுக்கு தருவாங்க. ஸோ அது இல்லை. பட் கூசன் தேர்ட்டி மில்லியனுக்கு சைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சென்டர் ஃபார்வர்ட் ஆலி வாட்கின்ஸ் வந்து போவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்களோ என்னமோ தெரியல. ஸோ இவனை வாங்கியிருக்காங்க. பீசோட்னு ஒரு பிளேயர் வந்து reserve goal keeper. And Lindelof வந்து ஃப்ரீ ஏஜென்ட்டில் வாங்கியிருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் நம்மளோட பிளேயர் ஜேடன் சான்சோ யுனைடெட்லேருந்து அங்கே லோனில் போயிருக்கான். எந்த வித லோன் ஃபீஸும் கிடையாது. ஏன் ஏன் அப்படின்னா அவனோட ஃபுல் வேஜில் எயிட்டி பர்சன்ட் வந்து கவர் பண்ணுறாங்க. ஸோ லோன் ஃபீஸ் கிடையாது. அப்புறம் நம்ம ஹாவே எலியட் அவனையும் வந்து லோனில் வந்து Liverpool லேருந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் ஆப்ளிகேஷனும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் நம்ம ஆப்ளிகேஷனும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ நல்ல ட்ரான்ஸ்ஃபர்ஸ். அவங்க நிறைய சேலும் பண்ணல. ஸோ அதனால் இந்த ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அவங்களுக்கு போதும்னு நினச்சிட்டு பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு Premier League இல் அந்த மிட் டேபிளில் ஃபினிஷ் பண்ணுற அளவுக்கு போதும். பட் உனாய் எமரி வந்து நல்ல பிளேயர், நல்ல மேனேஜர். எல்லா பிளேயரையுமே வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது அந்த கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நல்ல குவாலிட்டியான ப்ளே ஸ்டைல் வந்து கொண்டு வரது உனாய் எமரிக்கு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ நல்ல ஒரு transfer window. நெக்ஸ்ட் நம்ம பிரைட்டன் டென்த் பிளேஸில் பலீபாவை யுனைடெடுக்கு போக விடாமல் இல்லை மற்ற கிளப்புக்கு போக விடாமல் தடுத்து நிறுத்தினது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா பலீபா வந்து பர்சனல் டேர்ம்ஸ்லாம் யுனைடெடோட அக்ரி பண்ணான். ஸோ அது நல்ல விஷயம். பட் ட்ரான்ஸ்ஃபரில் பார்த்தீங்கன்னாலும் மறுபடியும் ஒரு கோஸ்தாலஸ்னு சொல்லிட்டு ஒரு சென்டர் ஃபார்வர்ட் எயிட்டீன் ஏஜ். ஏன் அப்படின்னா have better வந்து போயிருக்கான். ஸோ இவனை எல்லா கிளப்பும் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம ஒலிம்பிக் கோஸ்லேருந்து வந்திருக்கான். தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. எயிட்டீன் இயர் தான் தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க ஒரு சென்டர் ஃபார்வர்ட். அடுத்த ஒரு பிரைட்டனோட அடுத்த ப்ராஜெக்டாக அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். Next nineteen age old Tom Watson சொல்லிட்டு டுவெல் மில்லியனுக்கு சண்டர்லேண்ட் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் மேக்ஸிம் டி குடைப்பர்னு சொல்லிட்டு கிளப் ப்ரூஜ்லேருந்து டுவெண்ட்டி மில்லியனுக்கு ஒரு பிளேயர் வாங்கியிருக்காங்க. அவனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இயர் ஓல்டு ஆகுது.
அப்புறம் லெவன் மில்லியனுக்கு ஒரு பிளேயர், அப்புறம் டென் மில்லியனுக்கு ஒரு பிளேயர், யான், அப்புறம் கோப்போலா, இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க. பிரைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா மிட் டேபிள் தான். அதாவது அந்த எயித்து டு டுவெல்த் அந்த மாதிரி இடத்துல தான் வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க எப்போவுமே. நிறைய வாட்டி அங்கே தான் ப்ளேஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிளேயர்ஸை வாங்கி நிறையா காசுக்கு விற்கிற ஒரு ட்ரான்ஸ்ஃபர் அப்ரோச் தான் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ ஸோ நல்ல நல்ல ட்ரான்ஸ்ஃபர் அப்ரோச் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்கள விட்டு போகல. ஹாவ் பெட்ரோ போயிருக்கான். அப்புறம் இன்னொரு ஒரு எஸ்தபனியன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் பேக் வந்து ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபரில் போனான். அப்புறம் ஒரு சென்டர் பேக் போனான். அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் அதிகமாக போகல. ஸோ ஒரு நல்ல ட்ரான்ஸ்ஃபர் விண்டோ பிரைட்டனுக்கு. நெக்ஸ்ட் எவர்டன் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜாக பார்த்தீங்கன்னா நம்ம டைலர் டிப்ளிங் சவுத் ஆம்டனோட ஒரு ஒண்டர் கிட் ஃபார்ட்டி மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஹண்ட்ரட் மில்லியன் சொல்லியிருந்தாங்க லாஸ்ட் இயர் ஜனவரிலாம் பார்த்தீங்கன்னா. பட் ரெலிகேட் ஆகிட்டாங்க. ஃபார்ட்டி மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. நல்ல சைனிங், இங்கிலாண்டோட ஒரு ஒண்டர் கிட். நெக்ஸ்ட் நம்ம தியானோ பேரி பார்த்தீங்கன்னா விலாரியலேருந்து தேர்ட்டி மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. Twenty two year old centre forward. Next Hall, மறுபடியும் Chelsea பாருங்களேன். டூஸ்பெரி ஹால்னு சொல்லிட்டு Chelsea டுவெண்ட்டி எயிட் மில்லியனுக்கு செல் பண்ணியிருக்காங்க. அதிகமாக ஸ்டார்ட் பண்ணதே இல்லை அவன். ஒரு centre midfielder, twenty six age ஆகுது. Well done man. எப்படி இந்த மாதிரிலாம் செல் பண்ணுறானுன்னு தெரில. மேன் யுனைடெட்லாம் அந்த மாதிரி பண்ணணும். நெக்ஸ்ட்டு கார்லோஸ் அல்காராஸ், அப்புறம் நம்ம ஜாக் கிரீலிஷ் மேன் சிட்டிலேருந்து லோன் ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்கான். ஃபுல் ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் கவர் பண்ணுறாங்க, ஆனால் லோன் ஃபீஸ் கிடையாது. நல்லா ப்ளே பண்ணிகிட்ருக்கான் ஆச்சரியமாக. ஏன்னா அசிஸ்ட்டு கோல்ஸ் கோல்ஸ் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அசிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ நல்ல சைனிங். ஸோ எவர்டன் பார்த்தீங்கன்னா நைன்த் பிளேஸ், நல்ல ஒரு ட்ரான்ஸ்ஃபர் விண்டோ அவங்களுக்கு. நெக்ஸ்ட் ஸ்பர்ஸ் டோட்டனம் பார்த்தீங்கன்னா எயித்து பிளேஸ் நான் கொடுக்குறேன். ஏன்னா ஹாவி சிமோன்ஸ் வந்து மேன் மியூனிக் போவான், இல்லை அப்படின்னா Chelsea க்கு வருவான்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் கடைசி நேரத்தில் யாருமே ஸ்பர்ஸுக்கு போக மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹாவி சிமோன்ஸை கான்ட்ராக்ட்லாம் கொடுத்து அவன் உன்னை சுற்றி தான்டா டீமே பில்ட் ஆக போகுது அப்படின்லாம் சொல்லி சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்து ஆர்பி லெப்சிக்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டானுங்க. Twenty two year old attacking midfielder, நல்ல சைனிங். அப்புறம் முகமது கூடூஸ் நம்ம வெஸ்டாமோட ஒரு ஸ்டார் பிளேயராக இருந்தான் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் தான். அவனையுமே சிக்ஸ்டி த்ரீ மில்லியன் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு twenty four year old winger. அப்புறம் மத்தையாஸ் டெல் லாஸ்ட் இயர் நமக்கு தெரியும் பேன் மியூனிக்லேருந்து லோனில் வந்திருந்தான். லோன் ஃபீஸ் மட்டுமே ஒரு டுவெல் மில்லியனும் நம்ம கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி வந்து தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்து பெர்மனன்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காங்க. அப்புறம் அதிகமாக எந்த பிளேயரும் இல்லை. புஸ்கோவிச் அவனை வந்து லெவன் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அவனை வந்து லோனில் தான் இருந்தான், மறுபடியும் லெவன் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஹாவோ பெலினியா நம்ம பேன் மியூனிக்லேருந்து ஃபைவ் மில்லியன் லோன் ஃபீஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆப்ளிகேஷனும் இருக்குது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் நினைக்கிறேன். பலினியா பார்த்தீங்கன்னா one of the best defensive midfielders இந்த வேர்ல்டு அப்படின்னே சொல்லலாம். Premier league இல் இப்போதைக்கு one of the two best, ராட்ரியோட சேர்த்து பலினியா, கேசேடோ இந்த மூணு பேரும் சேர்த்து one of the best defensive midfielder சொல்லலாம். அந்த பிளேயரை வந்து மறுபடியும் வாங்கியிருக்காங்க. அப்புறம் எதிர்பாராத விதமாக நம்ம ரேண்டல் கோலமானி வந்து யுவென்டஸ்க்கு தான் போகணும்னு நின்றுட்டு இருந்தான். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பர்ஸுக்கு வந்துட்டான். ஒரு லோன் ட்ரான்ஸ்ஃபர் தான், லோன் ஃபீஸ்லாம் கிடையாது. ஏன்னா ஃபுல் ஃபுல் வேஜ் வந்து கவர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு சூப்பரான ட்ரான்ஸ்ஃபர் விண்டோ ஸ்பர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா எந்த பிளேயருமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பிளேயர்ஸ் எம்பூமோவாக இருக்கட்டும், நம்ம செஸ்கோவாக இருக்கட்டும், ஈசாக்கெல்லாம் கேட்டானுங்க, ஈசாக்காக இருக்கட்டும், அப்புறம் இன்னொரு ஒரு பிளேயர் ஒருத்தர் இருந்தானே வேர்சே, அவனையும் கேட்டு பார்த்தானுங்க. ஏன்னா சாம்பியன்ஸ் லீக்கில் இருக்காங்க. ஸோ யாருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டானுங்க. அண்ட் வீசா வீசாவுமே கேட்டாங்க, வீசா வரலன்னு சொல்லிட்டான். ஸோ எஸ், நல்ல நல்ல பிளேயர்ஸ். ஸோ ஸ்பர்ஸு.
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல transfer window for spruce. அதனால் நான் அவங்களுக்கு எயித்து பிளேஸ் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு நம்ம மேன் சிட்டி பார்த்தீங்கன்னா செவன்த் பிளேஸ் கொடுக்குறேன். என்ன ப்ரோ மேன் சிட்டிக்கு செவன்த் பிளேஸ் தான் ட்ரான்ஸ்ஃபரில் கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, அவனுங்க ஜான்வரியிலே பண்ணிட்டானுங்க. அதனால் இந்த சீசன் பண்ணுறதுக்கு அவங்க எதுவும் இல்லை. ஸோ பட் இருந்தாலும் அவங்க வந்து ரெய்னாஸை பண்ணாங்க. ஏசி மிலான்லேருந்து கிளப் வேர்ல்டு கப்பை முன்னிட்டு ரெய்னாஸை பண்ணாங்க. Fifty million fifty five million கொடுத்து. இன்னை வரைக்கும் ஏதோ அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கல. ஒரு மேட்ச்சில் மட்டும் நல்லா ப்ளே பண்ணான். பட் அதுக்கப்புறம் எதுவும் பண்ணல. ரயன் அவுட் நோரி இன்ஜுரியில் ஒரு ரெண்டு மேட்ச் வந்து மிஸ் பண்ணான். தேர்ட்டி சிக்ஸ் மில்லியன் கொடுத்து வூல்ஸ்லேருந்து வாங்கினாங்க, ஒரு லெஃப்ட் பேக். அப்புறம் நம்ம Rayan Cherki thirty six million கொடுத்து ஒலிம்பிக் லியோன்லேருந்து வாங்கினாங்க. ஒரு ப்ரில்லியண்டான பிளேயர். எதுக்கு தேர்ட்டி சிக்ஸ் மில்லியன் மட்டும் கேட்டிங்கன்னா, லியோன்லேருந்து அவனுங்க அவங்களுக்கு வந்து எஃபிபி ரூல்ஸ் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஏதோ ரிலீஸ் கிளாஸ்லாம் சேர்க்கிக்கு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சிட்டி தான் இல்லாத ரிலீஸ் கிளாஸே இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குவானுங்களே, அந்த மாதிரி தான் பண்ணாலும் பண்ணுவானுங்க. தென் ஜேம்ஸ் ட்ராஃபோ நம்ம பேர்ன்லிலேருந்து தேர்ட்டி ஒன் மில்லியன் கொடுத்த ஒரு கோல் கீப்பர். நெக்ஸ்ட் நம்ம டோனரூமா, அவனையுமே தேர்ட்டி மில்லியன் கொடுத்து பிஎஸ்ஜிலேருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ டோனரூமா ஒரு best goal keeper for Man City. And நம்ம நிப்பான் ரோசன்பர்க்லேருந்து நம்ம அகைன் ஒரு Argentinian wonderkid Rosenberg sorry Norway wonderkid Nypan வந்து வந்திருக்கான் ரோசன்பர்க்லேருந்து. ஒரு ஃபிஃப்டீன் மில்லியன் அவன் வந்து லோனில் விட்டுருக்காங்க இப்போது. So seventh place for Man City in transfers. Next நம்ம சொண்டர்லேண்ட் ப்ரொமோட்டர் டீம்ஸில் வந்து ஹையாக ஃபினிஷ் பண்ணுவான் யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொண்டர்லேண்டை சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு ரெண்டு கேம் வந்து வின் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எஸ்பெஷலி நம்ம அடிங்கிறா வேறு லெவல் பிளேயர், என்னமா விளாட்றான். அவனை வந்து டுவெண்ட்டி ஃபோர் மில்லியன் கொடுத்து பிரைட்டன்லேருந்து கூட்டு வந்திருக்கானுங்க. டுவெண்ட்டி த்ரீ ஏஜ் தான் ஆகுது. பிரைட்டன் ஏன் அவனை விட்டானுங்கன்னு தெரில. ஸோ நல்ல ஒரு பிளேயர். நெக்ஸ்ட் நம்ம ஹபீப் டியாடா, அவனை thirty one thirty one million கொடுத்து ஸ்ட்ராஸ்பர்க்லேருந்து டுவெண்ட்டி ஒன் ஏஜ் தான் ஆகுது அவனுக்கு. ஸோ சுண்டர்லேண்ட் வந்து சூப்பராக வாங்கியிருக்காங்க. எஸ்பெஷலி நம்ம சஹா பார்த்தீங்கன்னா பேர் லெவர்கூஸ்லேருந்து வந்திருக்கான். அவனுக்கு ஒரு ஃபிஃப்டின் மில்லியன் கொடுத்து thirty two year old defensive midfielder, ஒரு லீடர்ஷிப்காக அவனை வாங்கியிருக்காங்க. ஸோ சண்டர்லேண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொமோட் ஆன டீம்ஸ்லேயே ஒரு சூப்பரான transfer window சண்டர்லேண்ட். ஸோ அதனால நான் உங்களுக்கு சிக்ஸ்த் பிளேஸ் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம Manchester United தான். யுனைடெட்னு வந்தாலே நம்ம டிப்ரெஷன் தான் ஆகுது. ஃபிஃப்த் பிளேஸ் நான் கொடுக்குறேன். ஏன்னா வெளியில் போனது அவ்வளோவா இல்லை, லோனில் போயிருக்கானுங்க, அப்புறம் ஃப்ரீ ஏஜென்ட்டில் போயிருக்கானுங்க. சேல் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நான் நம்ம வந்து கர்னாச்சாவை சேல் பண்ணியிருக்கோம், அப்புறம் ஆண்டனியை சேல் பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் சேல் பண்ணியிருக்கோம், மற்றபடி எதுவும் பண்ணல. அப்புறம் நம்ம Benjamin Sesko seventy six million ஒரு டீசெண்டான சைனிங். அப்புறம் பிரையன் எம்புமோ, டீசென்ட் மீன்ஸ் அந்த ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் நான் டீசென்ட் நான் சொல்கிறேன். பிரையன் எம்புமோ மறுபடியும் செவன்ட்டி ஃபைவ் மில்லியன் டீசென்ட். இதெல்லாம் யூரோஸ் சொல்கிறேன், டாலர்ஸ் சொல்லலை, பவுண்ட் சொல்லலை, யூரோஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன் இது வரைக்கும் சொன்ன எல்லாமே. அப்புறம் மத்தாயாஸ் குன்யா பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் மில்லியன் யூரோஸ். அப்புறம் செனி லேமன்ஸ் நம்மளோட நம்பர் ஒன் கோல் கீப்பர், புது நம்பர் ஒன் கோல் கீப்பர், அடுத்த திபோ கோர்ட்டான்னு சொல்லக்கூடிய நம்ம செனி லெமன். அப்புறம் டியேகோ லியோன் ஒரு ஃபோர் மில்லியன் சைனிங், சூப்பரான பிளேயர் மேன். ஃபோர் மில்லியனுக்கு எயிட்டீன் இயர் ஓல்டு பெராகுவேலேருந்து லெஃப்ட் பேக் செமையாக ப்ளே பண்ணுறான். அவனோட இன்டென்சிட்டி, அவனோட ஒர்க் ரேட் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ யுனைடெட் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் பிளேஸ் நான் கொடுக்குறேன் அவங்களோட ட்ரான்ஸ்ஃபர் ரேங்கிங்கில். And Nottingham Forest fourth place நான் கொடுக்குறேன். ஏன்னா ஹண்ட்ரட் மில்லியனை தாண்டி நம்ம செலவு பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மில்லியனே தாண்டிடுச்சு. ஸோ சூப்பரான சைனிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஹுச்சின்சன் அண்ட் என்டோயே அவங்களோட ட்ரான்ஸ்ஃபர் ரெக்கார்ட் சைனிங் இந்த ரெண்டு பேருமே. ஃபர்ஸ்ட்டு வந்து ஹுச்சின்சன் வந்து ஃபார்ட்டி த்ரீ மில்லியனுக்கு சைன் பண்ணாங்க. அப்புறம் என்டோயே வந்து ஃபார்ட்டி டூ மில்லியன் சைன் பண்ணாங்க. அப்புறம் பேக்வா தேர்ட்டி ஃபைவ் மில்லியன், அப்புறம் வந்து கேல்முவெண்டோ தேர்ட்டி மில்லியன், அப்புறம் மெக்கெட்டி twenty five million from Man City, man சிட்டியோட academy player. அப்புறம் இகோர் ஹிசூஸ், அவனை வந்து நம்ம பாட்டஃபோகோ நம்ம கிளப் வேர்ல்ட் கப்பில் பார்த்துருப்போம், அவனை வந்து நைன்டீன் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. யுவன்டஸ்லேருந்து செவன் சொல்லிட்டு தேர்ட்டி தேர்ட்டின் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் நம்ம டக்ளஸ் லூயிஸ் வந்து லோன் லோனில் வந்து த்ரீ மில்லியன் கொடுத்து யுவன்டஸ்லேருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ சூப்பரான signings Nottingham Forest. And play பிளேயும் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க Premier League இல். அண்டு ஃபோர்த் பிளேஸ் வந்து அவங்களுக்கு deserving, they the deserving fourth place. Next நம்ம Arsenal தேர்ட் பிளேஸில் சூப்பர்பான transfer window for Arsenal, super transfer window. ஏன்னா அவங்களுக்கு வந்து தாமஸ் பேட்டே போனதுக்கப்புறம் சென்ட்ரல் டிஃபென்ஸ் மிட்ஃபீல்டில் வந்து ஒரு சூப்பரான பிளேயர் தேவைப்பட்டுச்சு. மார்டின் ஜுபிமெண்டி பர்ஃபெக்டான player, seventy million from Real Sociedad. அப்புறம் அவங்களுக்கு வந்து மார்டினெல்லி வந்து நல்லா ப்ளே பண்ணல அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் போயிட்டு இருந்துச்சு. தென் ஹேவர்ட்ஸுக்கு இன்ஜுரி ஆனிச்சு. எப்ரிச்சே ஈஸே சிக்ஸ்டி நைன் மில்லியன் தரமான பிளேயர், டுவெண்ட்டி செவன் ஏஜ் தான் ஆகுது, அவனோட ப்ரைமில் இருக்கான். விக்டர் யாக்கரஸ் Arsenal உக்கு வந்து ஸ்ட்ரைக்கர் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக கத்திட்டு இருந்தானுங்க. ஸ்ட்ரைக்கர் மட்டும் இருந்தால் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயும் அவனுக்கு வந்து டைட்டில் அடிச்சிருப்பானுங்க. ஸோ விக்டர் யாக்கரஸ் மறுபடியும் ஒரு தரமான பிளேயர். நானி மடுவேக்கே ரைட் விங்கில் சாக்காக்கு பேக்கப்பாக நானி மடுவேக்கே அண்ட் சூப்பராக ப்ளே பண்ணான் Liverpool உக்கு ஆப்போசிட்டாக, ஒன் செகண்ட் தரமான பிளேயர். அப்புறம் மஸ்குவேரா அவனை வெலன்சியாலேருந்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் நார்கட் பிரென்ஃபோர்ட்லேருந்து வாங்கியிருக்காங்க லெவன் மில்லியனுக்கு. பிரென்ஃபோர்டோட கேப்டன் நார்கட் அவனை வந்து வாங்கியிருக்காங்க. தென் ஹிங்காப்பேன்னு சொல்லிட்டு பேர் லெவர்கூசனோட சென்டர் பேக் அவனை வந்து லோனில் வாங்கியிருக்காங்க. And Max Dowman once again Arsenal ஓட அகாடமியில் வந்து வந்திருக்கான். So super transfers from Arsenal. எனக்கு தெரிஞ்சவனுக்கு வந்து இந்த வருஷம் டைட்டில் அடிக்கலை அப்படின்னா ஆர்டேட்டா வந்து சாக்கு தான். ஏதாவது ஒரு ட்ராஃபி அடிக்கணும். கேரபாவோ கப்போ, எஃப்ஏ கப்போ, Premier League டைட்டிலோ, யூஎஃப்ஆ சாம்பியன்ஸ் லீகோ ஏதாவது ஒரு டைட்டில் அடிக்கலை அப்படின்னா ஆர்டேட்டாக்கு வந்து லாலிபப்பு தான் எனக்கு தெரிஞ்சு. Then second பிளேஸில் நம்ம Chelsea. Chelsea வந்து செல்லிங்கில் மட்டும் இல்லை பையிங்லேயும் வேறு லெவலில் இருக்கானுங்க. என்னை கேட்டிங்கன்னா அவனுக்கு வந்து have Pedro வாங்கினது தான் அவனுங்க வந்து கிளப் வேர்ல்ட் கப் வின் பண்ணதே. ஏன்னா have Pedro மட்டும் இல்லைன்னா அந்த ஸ்ட்ரைக்கர் பொசிஷனில் லியம் டெலாப் இருந்திருப்பான். லியம் டெலாப் வந்து அந்தளவுக்கு கிளப் வேர்ல்ட் கப்பில் பெர்ஃபார்ம் பண்ணல. Have Pedro தான் பிஎஸ்ஜி கூட சூப்பரான அந்த ரெண்டு கோல்ஸ் அடித்தான். அண்டு சிக்ஸ்டி த்ரீ மில்லியனுக்கு from Brighton, twenty three age Brazilian forward, தரமான சைனிங். தென் நம்ம ஹேமே கிட்டன்ஸ் நம்ம பொருசி டாட்மண்ட்லேருந்து டுவெண்ட்டி இயர் ஓல்டு ஒரு விங்கர், அவனை வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம Alejandro Garnacho forty six million கொடுத்து லெஃப்ட் விங்கர் மறுபடியும் நம்ம மேன் யுனைடெட்லேருந்து போன பிளேயர், நம்மளோட அகாடமி பிளேயர், கொஞ்சம் குசும்பெல்லாம் பண்ணி அங்கே போயிட்டான். ஹோரல் ஹேட்டோ அயாக்ஸ்லேருந்து நைன்டீன் இயர் ஓல்டு ஒரு சென்டர் பேக், அப்புறம் லெஃப்ட் பேக்கும் விளாடுவோம் சென்டர் பேக்கும் விளாடுவோம், அந்த மாதிரியான ஒரு பிளேயர். அவனை வந்து forty six sorry forty four million கொடுத்து அயாக்ஸ்லேருந்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் Liam Delap thirty five million release clause pay பண்ணி லியம் டெலாப் வந்து இப்ஸ்விச்லேருந்து வாங்கியிருக்காங்க.
அண்டு நம்ம எஸ்தவா அவன் வந்து ஜனவரியிலே அந்த டீல் முடிஞ்சிருச்சு. தேர்ட்டி ஃபோர் மில்லியன் கொடுத்து பால்மராஸ்லேருந்து nineteen year old sorry eighteen year old ஒரு பிரசீலியன் ப்ராடஜி, சூப்பரான விங்கர். அவங்களோட விங்கரை மட்டும் பாருங்களேன், இந்த ட்ரான்ஸ்ஃபர் விண்டோவில் மட்டும் ஹாவ் பெட்ரும் விங்கரில் ப்ளே விங்கில் ப்ளே பண்ணுவான், ஹேமி கிட்டன்ஸும் விங்கில் ப்ளே பண்ணுவான், அலெக்சாண்டர் கர்னாச்சோவும் விங்கில் ப்ளே பண்ணுவான், எஸ்தவா விங் எஸ்தவாவும் விங்கில் ப்ளே பண்ணுவான். அதுக்கப்புறம் எனக்கு ஆல்ரெடி பெட்ரோ நெட்டோ இருக்கான். அப்புறம் இன்னொருத்தன் ஒருத்தன் லெஃப்ட் சைடில் ஒருத்தன் இருப்பானே, அவன் பேர் என்ன, ஸ்டேர்லிங் Chelsea யில் இன்னும் இருக்கான். ஸோ சிக்ஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸ்டேர்லிங் வந்து வெளில போக போகிறான்னு நினைக்கிறேன். அவனுங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு மட்டுமே சிக்ஸ் பிளேயர்ஸ் இருக்கானுங்க. இதில் கர்னாச்சோ வேறு அங்கே போயிருக்கான். பட் ட்ரான்ஸ்ஃபர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கானுங்க. ஆல்ரெடி அவனுக்கு வந்து நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்கானுங்க. அட்டாக்ல கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, பட் அட்டாக்ல வந்து ஃபுல்லாக போட்டு தாக்கிட்டானுங்க. ஸ்போர்ட்டிங்லேருந்து நம்ம எசுகோ அவன் அவனை தான் வாங்கியிருக்கானுங்க, ஒரு defensive midfielder twenty two million கொடுத்து. What a transfer window for Chelsea man. But நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸில் நீங்கள் எல்லாருக்குமே தெரியும், transfer window ஆரம்பிக்கும் போதே தெரியுமேப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம Liverpool வேறு level transfer window man. Liverpool என்னமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டானுங்க ஆரம்பிக்கும் போதே. ஏன்னா பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Liverpool சைன் பண்ணது இந்த வாட்டி நாங்கள் குவார்டர் பில் அடிக்க போகிறோம்டா அப்படிங்கிறது மைண்ட் செட் வச்சே பிளேயர் சைன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். Because ஃபர்ஸ்டே போயிட்டு வேர்ஸே வாங்கிட்டானுங்க நம்ம பேயர் லெவர்கூசன்லேருந்து. ஓவர் பெய்டு தான், ஏன்னா one twenty five million package over paid தான், but good signing. Alexander Isak one forty five million euros over paid தான், பட் தரமான signing. Because twenty five year old தான் ஆகுது. வேர்ஸேக்கு டுவெண்ட்டி டூ, அலெக்சாண்டர் ஈசாக்கு டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ வேர்ஸே வந்து இன்னும் ப்ரைமுக்கு வரல. அலெக்சாண்டர் ஈசாக் வந்து ஒரு ப்ரைம் டைமில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரைக்கர். அப்புறம் ஹூகோ எக்கிட்டிகே ஒன் செகண்ட் ஃப்ராங்க்ஃபோர்ட்லேருந்து நைன்ட்டி ஃபைவ் மில்லியன் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மூணு பேருமே போதும் அவங்கள டைட்டில் அடிக்க வைக்கிறதுக்கு, சாம்பியன்ஸ் லீக் அடிக்க வைக்கிறதுக்கு. பட் அது பத்தாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் Kerkez and Frimpong forty six million forty million ஒரு ஃபுல் பேக்ஸ். தென் நம்ம கியோவானி லியோனின்னு சொல்லிட்டு வேண்டிக்கு பேக்கப்பாக ஒரு தேர்ட்டி ஒன் மில்லியன் கொடுத்து பாமாலேருந்து ஒருத்தர் வாங்கியிருக்கானுங்க. நெக்ஸ்ட்டு வேண்டிக்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க, வெயிட் அண்ட் சி. அண்ட் வூட்மேன் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டன்லேருந்து ஒரு free agent twenty eight million goal keeper, reserve goal keeper. கெல்லஹரை வித்தானுங்க இல்லையா, so reserve goal keeper. Next அந்த அகாடமிலேருந்தெல்லாம் கொண்டு வந்திருக்கானுங்க. ஸோ இதான் அவங்களோட main signings. Isak, Wirtz, Ekitike, Kerkez, Frimpong, Leoni, Woodman, இதான் அவங்களோட ப்ரைம் சைனிங்ஸ். அண்ட் எனக்கு தெரிஞ்சு Liverpool எல்லாம் அடிச்சிருவானுங்க. ஸோ அதான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ட்ரான்ஸ்ஃபர் விண்டோ பற்றி? Because வேறு லெவலில் வேறு லெவல் ட்ரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு. ஸோ உங்களோட தாட்ஸ் வந்து சொல்லுங்கள். பட் உங்களோட ரேங்கிங்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்ன ரேங்கிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. So yes, until then let's keep the ball rolling.